வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே உங்கள் அத்துணை பேரையும் இந்த புத்தம் புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்க போகுது சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் டாப் கிளாஸாக இருக்கக்கூடிய ராசிகள் வரிசையில் முதல்ல நம்ம ரிஷபம் பார்த்தோம் துலாம் பார்த்தோம் இன்னைக்கு மூன்றாவது ராசியாக மகரம் மூன்றாவது நான் மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடியதில்லை மூன்றாவதாக இருந்தாலும் கூட நம்பர் ஒன் பொசிஷனை பிடிக்கக்கூடிய மகர ராசி மகரம் ஏன் இத்தனை கூச்சல் ஏன் இத்தனை ஆரவாரம் மகர ராசி மக்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் மகரம் மனிதனை வந்து ஒரு ஒரு அளவுக்கு வந்து வாட்டி எடுக்கலாம் ஒரு படாத எந்த ஒரு மனிதனுமே பார்க்க கூடாத துயரங்களையும் துன்பங்களையும் ஏன் மகர ராசி என்பர்கள் பார்க்க வேண்டும் இதற்கு ஒரு முக்கிய காரணம் மகரம் என்பது கர்மஸ்தான ராசி மகர ராசிக்கு மட்டும் ஏன் இத்தனை ஆரவாரம் ஏத்தின் இத்தனை துயரங்கள் எந்த ஒரு மனிதனுக்கும் துயரங்கள் பாரங்கள் கஷ்டங்கள் இருக்கலாம் மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் இத்தனை ஒரு பிரச்சனைகள் இவ்வளவு கஷ்டங்கள் ஏன் இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தரணும்னா மகர ராசி என்பது கர்மஸ்தான ராசி காலபுருஷனுடைய பத்தாம் வீடு இந்த சனி பகவானுடைய சொந்த வீடு ஏழரை சனியாக தன் ராசிநாதனே தன்னையே தாக்கிக் கொள்ளக்கூடிய இந்த ராசி மகர ராசி என்பர்கள் கடந்த ஏழரை வருஷம் சனி பயிற்சியால் அதாவது ஏழரை சனியால் பட்ட துன்பங்கள் கணக்கிட முடியாதது கணக்கில் அடங்காதது அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு இப்பொழுது சனிப்பயிற்சி இந்த சனிப்பயிற்சியின் மூலியம் விடிவு பிறந்திருக்கிறது என்பதுதான் சத்தியம் இந்த சனிப்பயிற்சியினால என்ன இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் முழுமையாக ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு விடுபட செய்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கு வந்திருக்கிறார் இந்த ஏழரை சனியினுடைய தாக்குதல் இத்தனை ஆண்டு காலங்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக மிக பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறது அதாவது வாழ்வாதாரத்தை பாதித்திருக்கிறது உறவுகளை பிளந்து கட்டியிருக்கிறது பிரித்திருக்கிறது அதே மாதிரி பொருளாதார சூழ்நிலையில் அடித்தளம் அடிமட்டம் அதுக்கு கீழே சொல்ல முடியாது கையேந்து கூடிய அளவிற்கு கூட சில மனிதர்களை செய்திருக்கிறது என்றால் அது உண்மை அப்படிப்பட்ட இந்த சனிப்பயிற்சியினால எண்ணற்ற வகையான யோகங்களை மகர ராசி என்பர்கள் பெறப்போகிறீர்கள் அதில் ரொம்ப முக்கியமான யோகம் என்பது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க அது மட்டுமா ஒரு பெரிய மன நிம்மதி என்பது கிடைக்கும் சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உப பெயர் வந்திருக்கிறார். இது நீங்கள் கேட்டால் கூட நீங்கள் கிடைக்காது உங்களுக்கு அப்படிப்பட்ட காலகட்டங்களில் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க இனி துன்பம் இல்லை இனி கஷ்டங்கள் இல்லை இதுவரை இருந்த கஷ்டங்கள் இதுவரைப்பட்ட துயரங்கள் இனி எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே போவதில்லை ஒரு பக்கம் அடுத்து துன்பம் மட்டும் விட்டுட்டா அது ஒரு வாழ்க்கையா இன்பம் வேணும் இல்லையா ஆக உலகத்துக்கு சாப்பாடு போடக்கூடியது மகர ராசி இது சத்தியம் ஜீவனம் உலகத்திற்கு தொழிலை கொடுக்கக்கூடியது மகர ராசி உலகத்திற்கு எப்படி வேலை செய்யணும் ஒழுங்கா வேலை செய்யணும் இந்த கடமை கண்ணியம் இதெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடியது மகர ராசி ஸோ நடந்தது நடந்துருச்சு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு இனி நல்ல காலம் இந்த நல்ல காலத்தில் என்னென்ன நடக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அதுக்குள்ள போகலாம் வாங்க இப்ப நம்ம பேசக்கூடியது அத்தனையுமே மகர ராசியின் பொது எவ்வளவு நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொன்னாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் அதில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அதனுடைய பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்போ நான் சொன்னது நிறைய உங்களுக்கு நடக்கும் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்தால்தான் உங்களுக்கான துல்லியமான எதிர்காலத்தை கணிக்க முடியும் ஆகையினால் அதுக்கு நீங்கள் கீழே கொடுக்க விட்டுள்ள நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் இந்த வீடியோவை தயவு கூர்ந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸில் யாராவது ஒருத்தர் மகர ராசியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை தயவுசெய்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் நீங்கள் வேறு எதையும் செய்ய வேணும் மிகப்பெரிய உதவியாக அவங்களுக்கு இருக்கும் மகர ராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையில் கோல்டன் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க தங்க கதவு திறக்கிறது அப்படின்னா அது சத்தியமான உண்மை இந்த வருகின்ற எதிர்காலமானது ஒரு பொற்கால ஆட்சின்னு சொல்லுவாங்க ஒரு பொற்கால நேரம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க அந்த அளவுக்கான அற்புதமான காலத்துல தான் நீங்க நடைபோட இருக்கீங்க முதல் மாற்றத்தில் உங்களுடைய முகம்லேருந்து ஆரம்பிச்சு நீங்க பேசக்கூடிய விதத்துலேருந்து ஆரம்பிச்சு நீங்கள் முக்கியமாக சிந்திக்கக்கூடிய விதம்லேருந்து மாற்றங்கள் ஆரம்பிக்கும் நாள் வரை ஏழு வருஷமாக ஏதோ ஒரு மந்தமான நிலை மனசில் இனம் புரியாத பயம் கவலை ஒரு பதட்டம் இதெல்லாம் மாறி மனம் உங்களுக்கு தெளிவான நிலையில் வேலை செய்ய போகுது இந்த மனமானதை என்ன செய்யும் அப்படின்னா சனீஸ்வர பகவான் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா எல்லாரும் சனி பகவானை பழிக்கிறது சனி உன் வாயில வந்துருச்சு சனியனை இப்படி எல்லாம் சொல்றது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா சனி வந்து ஒரு மிகப்பெரிய மோசமான கிரகம் அப்படின்னு நினைக்கிறாங்க அது முற்றிலும் தவறானது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெறாத அனுபவங்களையும் பக்குவத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பாடங்களையும் உங்களை ரொம்ப அவர் தன்னை சிரமப்படுத்தி கொண்டு உங்களுக்கு செய்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்து உங்கள்கிட்ட கெட்ட பெயர் வாங்கிக்க கூடிய ஒரே கிரகம் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஒரு தந்தையை போல வீட்டில் எல்லா கெட்ட பேரும் அவருக்கு தான் அவர் தான் ஆஃபீஸுக்கு போவார் வேலை செய்வார் உழைப்பார் முப்பது நாள் இல்லாத பொல்லாத வார்த்தையெல்லாம் வாங்கி அவமானப்பட்டு கூடி குறுகி நின்று அந்த சம்பளத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்து உங்கள்கிட்டயும் சரி கட்டம் பொண்டாட்டிட்டையும் சரி பிறந்த பசங்கள்கிட்டையும் சரி எல்லாருகிட்டையுமே ஒரு கெட்ட கெட்டப்பயர் வாங்கிக்கூடிய யார் மில்ட்ரி மேன் வீட்டில் பெருசு எப்போ பார் கோவத்தோடு இருக்கும் இந்த மூஞ்சி இப்படின்னு பேர் வாங்குறது யார் அப்பாதான் அதற்கு அப்படியே இணையானவர் தான் சனீஸ்வர பகவான் ஆக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்னா அவரை மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கவே முடியாது அவர் கெடுக்க ஆரம்பிச்சாலும் அவரை மாதிரி கெடுக்கக்கூடிய கிரகம் இருக்கவே முடியாது ஆனால் அவர் கெடுக்கிறதுல கூட மிகப்பெரிய நன்மையை புதைத்து வைத்திருப்பார் இதுதான் உண்மை நீங்க மருந்து கொடுப்பாங்க சித்த இதெல்லாம் அதை வந்து வெத்தலையில் மடித்து கொடுப்பாங்க உள்ள பேக் பண்ணி ஏன்னா அந்த மருந்து வந்து உள்ள கசந்தாலும் கூட நன்மையை பயக்கும் அதுதான் அர்த்தம் நமக்கு நல்லதை செய்யும் சார் அதுதான் முக்கியம் ஆக சனீஸ்வர பகவான் முதல்ல உங்களோட மன நிம்மதியை கொடுப்பார் இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு மனம் நிம்மதியடையும் பெருமூச்சு விடும் இது இரண்டாவது யாராக இருந்தாலும் சரி சார் இந்த காலகட்டத்தில் வாழணும்னா காசு வேணும் சார் காசு இல்லாமல் எதுவுமே நடக்காது இந்த காசு இருக்கிறவங்க மட்டும்தான் நிம்மதியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கு அது வெற்றிலும் முற்றிலும் பொய்யானது நிறைய பேர் காசை வச்சிருக்காங்க அப்போ அவனாக நிம்மதியாக இருக்கணும் ஐயாயிரம் கோடி வச்சுருந்தா நிம்மதியாக இருக்கணும் அவங்களும் தான் சித்தம் பிடிச்ச மாதிரி அலைகிறாங்க அதாவது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அலைகிறாங்க அப்போது காசுங்கிறது நிம்மதி கொடுக்கலனாலும் கூட நம்ம வாழ்வதற்கு அன்றாட வாழ்க்கை மூணு வேளை சாப்பிட்டு நல்ல ஒரு டீசெண்டான லைஃப் வாழ்றதுன்னு கூட காசு இப்போது மகர ராசி என்பர்கள்ட்ட பெரிய என்ன இந்த கடந்த கால வாழ்க்கையில் இந்த பணத்தினால நடந்த விஷயங்கள் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால அதாவது சொல்லக்கூடாத சோ அதாவது தாங்குனா துயரங்கள்னு சொல்லுவாங்க சொல்லக்கூடாத அளவிற்கு மனதில் பாரமும் அவமான வார்த்தைகளையும் பட்டு கேட்கக்கூடாத வார்த்தைகளெல்லாம் வாங்கி கூடாத மனுஷங்கள் முன்னாடிலாம் போய் நின்று என்னென்னமோ பார்த்தாச்சு ஆனால் நீங்கள் என்னை சத்தியமாக நம்புங்க அது அத்தனையும் முடிவுக்கு வந்தாச்சு உங்களுடைய பண விஷயத்தில் பெரிய மாற்றங்களை தரக்கூடியவர் சனி பகவான் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்கள் இருக்கும் உடனே வந்து கமெண்ட்ஸில் செக்ஷனில் சார் இதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க வராது இது வந்து வராது யாருக்கு வராது நாம் இப்போ சொல்லக்கூடியது எல்லாருக்கும் நடக்குமா சத்தியமாக நடக்காது சார் இதுதான் உண்மை நூறு சதவிகிதம் பேர்ல தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு நடக்கும் நடந்தவங்க யாரும் சந்தோஷமான சூழ்நிலையில மறுபடி யூடியூப் எடுத்து ஒரு கமெண்ட்ல வந்து எனக்கு நல்லது நடந்துருச்சுன்னு யாரும் போடுறது யார் கஷ்டப்படுறாங்களோ யார் மனசு அவஸ்தப்படுறாங்களோ யாருக்கு நடக்கலையோ அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா யூடியூப பார்த்துக்கிட்டே இருப்பாங்க நமக்கு இன்னும் நடக்கலையேன்னு தான் வந்து கமெண்ட்ல போடுறாங்க ஆனா சந்தோஷப்படுறவங்க யாராவது கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஆமா சார் எனக்கு நல்லது நடந்தது அப்படின்னு போடுறதில்லை இந்த பத்து சதவிகிதம் பேர்ல பெரும்பாலானவர்கள் வந்து சொல்லுவாங்க எனக்கு நடக்கலைன்னு சொல்லுவாங்க அதுக்கு முக்கிய காரணம் இப்போ நாம் சொல்லக்கூடியது பொது பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறத வச்சு தான் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் வெகுவாகவோ கம்மியாகவோ மாற்று குறைவாகவோ மாற்றங்கள் இருக்கும் ஆக முதல்ல நிம்மதி அதுக்கு பிறகு பொருளாதாரம் அதுக்கு பிறகு இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா இப்போ மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய சகோதர இளைய சகோதர சகோதரிகளின் மூலியமாக உங்களுக்கு பெரிய அளவில் உதவி கிடைக்கும் தம்பி தங்கை இப்போ தம்பி தங்கையெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம் லிஸ்ட்லேயே கழிச்சு விட்டுருப்போம் இவங்களாலலாம் நமக்கு எதாவது பிரயோஜனம் இருக்கான்னு நினச்சிருப்போம் அதுதான் தவறு அதே தம்பி தங்கையின் மூலியமாக பெரிய அளவிலான உதவிகள் கிடைக்கும் அதே மாதிரி நண்பர்கள் நண்பர்களை பார்த்தோம்னா நமக்கு எரிச்சலாகும் ஏன்னா நம்ம கூடவே இருந்தால் நம்ம நல்ல காலம் இருக்கும் போது நம்ம கூடவே பிரயாணம் செய்தான் நம்மளுடைய எல்லா பெனிஃபிட்ஸையும் எடுத்துக்கிட்டான் ஆனால் என்ன பண்ணிட்டான் கடைசியில் பெரிய நாமத்தில் போட்டான் இந்த நிலை மாறும் நண்பர்கள் அவர்களுடைய தவறை உணர்ந்து மறுபடி பழைய நண்பர்களே உங்களை வந்து தான் வந்து செய்த தவறை உணர்ந்து அந்த தப்பை சரி செய்யவும் ஒரு விஷயம் நடக்கும் சனி பகவான் அதுக்கு வழிவகுப்பார் அதே மாதிரி மூன்றாவது உங்களுடைய வியாபாரத்தில் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் மகர ராசியில் பல தொழில் முனைவர்கள் சட்டத்துறையில் இருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்கள் அரசியல் தலைவர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் இது தவிர இப்போ ஆரோக்கியம் பத்தி சொல்லணும் முக்கியமாக ஆரோக்கியத்தில் இதுவரை இல்லாத பிரச்சனைகள் புதுசாக வரலாம் ஏன் அப்படி வருது அப்படி ஏன் வருதுன்னா அந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து தான் உங்களுக்கு உணர்த்தணும் நீங்கள் இனிமேல் ஒழுங்காக இருக்கணுங்கிற பாயிண்ட்டை உங்களுக்கு உணர்த்தனை என்ன பண்ணணும் இனிமேல் நீங்கள் உன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்டை சனி பகவான் என்ன பண்ணுவார் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து உங்கள் மனசில் நிறுத்துவார் இது ஒன்று சரி பிரிந்து போன உறவுகள் ஏதோ ஒரு தகராறில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒரு சண்டை சண்டை போடாதவங்க கணவன் மனைவியே கிடையாது அப்போ சண்டை போடுற கணவன் மனைவி யார் எல்லாரும்தான் எல்லாரும் கணவன் மனைவியாக இருந்தால் சண்டை போட தான் செய்வாங்க அந்த சண்டை காலையில் ஆரம்பித்து சாயங்காலம் முடிஞ்சிடும் அது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல தாண்டிச்சுன்னா அது பிரச்சனை ப்ராப்ளம் அப்ப கணவன் மனைவிக்குள்ள என்ன சண்டை சண்டைக்குள்ள போனீங்கன்னா சின்ன சின்ன சண்டை இதெல்லாம் எதுனால நடந்தது ஏடரசனியுடைய தாக்கம் இப்போ மைண்டு சரியாக வேலை செய்யலன்னு என்ன ஆகும் யாரையாவது பிடிச்சி நமக்கு உலுக்கி ஆகும் நாம் என்ன பண்ணுவோம் மனைவி இதை போய் நின்றுவோம் மனைவி என்ன பண்ணுவோம் அவங்களே ஒரு டென்ஷனில் இருப்பாங்க அவங்க நம்மளை போட்டு இது பண்ண இந்த காலத்தில் சார் நல்லா இருந்து மனைவிக்கு சொன்னாலே கஷ்டம் சார் நீங்கள் வந்து ஏடரை சனியை வச்சுட்டு நீங்கள் வந்து மனைவி கிட்டே போய் சண்டை போட்டிங்கன்னா நடக்குமா இப்போ அதெல்லாம் கணவன் மனைவி வந்து ஏதோ ஒரு சச்சரவுனால பிரிஞ்சு போயிருக்காங்க ஒன்னா சேரணும் அந்த க பிரிஞ்ச கணவனுக்கோ மனைவிக்கோ மனசில் இருக்கிற பாரம்பரம் சேரணும்னே இருக்கும் ரெண்டு பேருக்குமே இருக்கும் எப்படியாவது சேர்ந்துட மாட்டோமா எப்படியாவது என் மனைவியை மாட்டோமா அந்த பழைய நாட்கள் என் மனைவியோட குழந்தையோட நான் செலவழிச்ச அந்த நாட்கள் வந்துடாதா அப்படின்னு தான் இருக்கும் ஆனால் என்ன பண்ணுவார் நான் பெரிய ஆளு நான் வந்து தப்பு செய்யலை ஈகோ ஒரு பக்கம் ஆண்கிற கர்வம் ஒரு பக்கம் இதெல்லாம் தவிர நான் தப்பு செய்யலைங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கை ஒரு பக்கம் சரி சார் நீங்கள் தப்பே செய்யலை இப்போ மன்னிப்பு கேட்க போகிறது யார் கிட்டே தானே அதனால் என்ன சார் தப்பு உங்களுடைய மனைவி கிட்டே தானே மன்னிப்பு கேட்க போகிறீங்க இதில் என்ன தப்பு இருக்குது அதனால் நீங்கள் வந்து உங்கள் குடும்பம் உங்கள் குழந்தை தாராளமாக மன்னிப்பு கேட்கலாம் அதை தவிர வந்து மனைவிமார்கள் வந்து எப்படின்னா இப்போ வந்து மனைவிமார்கள் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் அதாவது நீங்கள் வந்து என்ன தான் கணவரோட உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் இப்போ சுலபமாக விவாகரத்துக்கு போகக்கூடிய ஒரு போக்கு இருக்குது இந்த போக்குனால் என்ன ஆகும்னா நீங்கள் ஒரு விவாகரத்தை பண்ணுறீங்க இன்னொருத்தரை திருமணம் பண்ணுறீங்க இல்லை இன்னொரு ஆணை தான் திருமணம் பண்ணும் நீங்கள் பெண்ணை திருமணம் பண்ண முடியாது அப்போ அந்த ஆண்கிட்ட இதே பழக்கம் இல்லாமல் வேறு கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடியது நிறைய வாய்ப்பு இருக்குது அதனால் இருக்கக்கூடிய கடவுள் நமக்கு கொடுத்தக்கூடிய இந்த வாழ்க்கையை சரிவர நடத்திக்கக்கூடியது எவ்வளவு முயற்சி எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சி நீங்களும் எடுக்கணும் கணவன் மனைவி மறுபடி பேசி ஒன்று சேரக்கூடிய ஒரு காலம் இதெல்லாம் விட புத்தர பாகியம் இல்லாமல் திருமணம் நடக்க தடைபட்டு போய் இருக்கக்கூடிய மகரராசன்பர்கள் கொத்து கொத்தா இருக்கானுங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நைன்டி கிட்ஸ் இந்த டூ கே கிட்ஸ்லாம் ரொம்ப வெகுண்டு எழுதுகிறானுங்க என்னடா எனக்கு திருமணமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு திருமணம் ஆன நைன்டிஸ் கிட்ஸ் டூ கே கிட்சுனா எப்படா எனக்கு விவாகரத்துக்கு கிடைக்கணும் துடிச்சுட்டு இருக்கான் ரெண்டு இதுவும் இருக்குது அதாவது திருமண பந்தம் இதை புரிதல் வேணும் ஏழரசனியில் திருமணம் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆனால் அதுவே ஒரு காரணமாக திருமணம் தடைபடுமான்னா இல்லை சுய ஜாதகம் கண்டிப்பாக அதில் நம்ம பார்க்கணும் அப்போ திருமணம் தடைபட்டு போன ஏழு வருஷமா திருமணம் நடக்காத மகர ராசி என்பர்களுக்கு ஒரு கதவு திறக்கும் என்னது வாழ்க்கை துணையை யார் அப்படிங்கிறது மே பதிமூணுக்கு பிறகு பதினேழாம் தேதிக்கு பிறகு முன்னே வந்து நிறுத்தும் இது ஒன்று அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் மகர ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி மூன்றாம் இடத்துக்கு போனவர் அவருடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அவருடைய ஏழாம் பார்வையாள உங்களுடைய பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் அவருடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார் ஆறு ஒன்பது பன்னிரெண்டு வீடுகளை சனி பகவான் பார்ப்பார் உங்களுடைய மூன்றாம் வீட்டிலிருந்து இப்போ இந்த இடம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சனி பயிற்சிக்கு பிறகு சொல்ல முடியாத அளவிற்கு சந்தோஷமும் அதாவது ஒரு எக்ஸ்ப்ரெஸே பண்ண முடியாத சில பேர் வந்து சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் ஸ்டக்காகிருவாங்க ஒரு அப்படியே ஒரு அதிர்ச்சியில் இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்போ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகளை வீழ்த்தி முறியடிப்பார்கள் மகர ராசி என்பர்கள் எதிரிகள் கசக்கி புழிஞ்ச எதிரிகள் முன்னாடி வந்து கூட முடியாத அளவுக்கு மாறிடுவாங்க அவங்களே ஆஃப் ஆகி பண்ணி ஓடிடுவாங்க இல்ல ஒரு சூழ்நிலை காரணமா நீங்க வந்து அவங்களை ஜெயிப்பீங்க அடுத்தபடியாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் பார்ப்பதன் மூலியமாக சில சிறு சிறு செலவுகள் செலவுகள் வரலாம் அதாவது சுப விரயங்கள்னு சொல்லுவோம் விரயம்னா என்ன நம்ம கிட்ட ஒரு இருபதாயிரம் இருக்கு இன்னொரு முப்பதாயிரம் போட்டு நகை வாங்குறோம் முப்பதாயிரம் கடன் வாங்கி வாங்குறோம் அதில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையாக நடந்துக்கணும் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பகவானால் கண்டிப்பாக தாம்பத்திய வாழ்க்கையில் சிறு சிறு இடர்பாடுகள் வரும் அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு நம்பக்கூடிய மகர ராசி லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இதுதான் இந்த மகர ராசியை பத்தி இவ்வளவு விஷயம் நான் சொல்லியிருக்கேன் இதை பத்தி இன்னும் நான் பேசுறதுக்கு ரெடியா இருக்கேன் நான் சொன்னதெல்லாம் பொது பலன்கள் உங்களுடைய ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இன்னும் உங்களுடைய குறிப்பிட்ட உங்களுடைய எதிர்காலம் அதை பற்றி நம்ம இன்னும் இன்னும் இன்டெப்த் அனாலிசிஸ் இன்னும் விரிவாக பேச முடியும் துல்லியமாக கடித்து சொல்ல முடியும் அப்படி உங்களுக்கு பார்க்கணும்னா கீழே கொடுக்க வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்க்கலாம் அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம எதை பத்தி எல்லாம் பேச போகிறோம் அப்படின்னா இதே சனிப்பயிற்சினால இன்னும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வரிசையில் சிம்மம் மீனம் விடிவு காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ராசி வகையில் கடகராசி ஓரளவுக்கு பரவாயில்ல இன்னும் நிறைய தூரம் போகணும் அப்படிங்கிற வகையில் கும்பம் இந்த நான்கு ராசிகளை பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம் கவனமாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த பெல் நோட்டிபிகேஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் வேண்டி கேட்டுக்கொண்டு என் உயிரினும் மேலான எனக்கு பிடித்த மகர ராசி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்